ஏற மாட்டுதுடா.
நண்பா பாருங்க, பால் செட்டில் ஒரு பெரிய சைஸ் கட்லா ஒன்று போட்டார் அண்ணன்.
ஏன்னா அந்த முள்ளில் ரத்தம் வாங்கிட்டு போயிட்டோம்ல.
அது பாருங்கள் என்னென்ன ஆட்டம் கொடுக்குது பாருங்கள்.
அதுதான் நம்ம அப்படிதான் கைட்டு போட்டு வச்சுன்னு வரணும். முட்டைனா எங்கேயா தூக்கி சொருவிடுவேன் நம்ம. என்ன நீ இங்கெல்லாம் தூக்க முடியாது மீனை. நீங்கள் எங்கே தூக்கி ஆட விடுங்க, இங்கே வாங்க.
இன்னும் அங்கெல்லாம் ஆடணா
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. வேலையை உள்ளெல்லாம் முள்ளு நம்ம கையில் ஏறிட்டோம். ஸ்லிப்பு ஸ்லிப்பு
கட்லா தான் அது.
ஆ நீ இப்படி வேணாம் வரல, அப்படி வேணாம். இங்கே ஆட ஒண்ணா, இங்கே ஆட ஒண்ணா, கையாண்டே ஆட ஒண்ணா. தூக்கலாம் இங்கேயே மீன் டயர்ட் ஆகிடும். வாங்க. இல்லை இல்லை நிற்காது,
நிற்கும். என்ன நிற்காதுண்ணா?
நிற்காதுண்ணா மீன்.
இப்போ இது உள்ள விட்டுற வேண்டியதாண்ணா.
இன்னும் இப்படி வந்து நான் அப்படியே தூக்கி மேலே பண்ணேன்.
வாய் தான் அவ்வளோ பேசுது, போடணும் வாய் உள்ள.
இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட்லா பாருங்கள், தூக்க முடியாமல் தூக்கி நான் படா ஃப்ரெண்ட்ஸ்.
படா கட்லா ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி பண்ணு?
ஸ்லோமாய் ஓடுற
பாருங்கள் மீனை பார்த்துங்க. இத்தனை வீடியோவில் மீன் எங்கள் மீன் எங்கன்னு கேட்குறீங்க, இந்த வீடியோவில் மீனை பார்த்துக்கோங்க.
ஆ நல்லா ரெண்டு வா, சரியான லாக்குப்பா.